சூர்யாவின் முன் கையை கட்டி மரியாதை கலந்த பயத்துடன் நின்று கொண்டிருந்த ராமலிங்கத்தை பார்த்து ராகேஷும் மற்ற செக்யூரிட்டி கார்ட்ஸும் வாயடித்து போய் நின்றனர் அரசியலில் பெரும் புள்ளியாக இருக்கும் ராமலிங்கம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பணக்காரர் ஊட்டியையே தன்னுடைய கைக்குள் வைத்திருக்கும் ராமலிங்கத்தை இதுவரை இப்படி இவர்கள் பார்த்ததே இல்லை இன்று முதன் முதலாக சூர்யாவின் முன் கையை கட்டி கொண்டிருப்பதை பார்த்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் யார் இவன் இவனை பார்த்து ஏன் நம்ம முதலாளி பயந்து போய் நிக்கிறாரு என குழம்பி போயிருந்தனர் சூரிய சார் பெரிய தப்பு நடந்துருச்சு அவங்க சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேக்குறேன் என்று பயத்துடனும் மரியாதை கலந்த குரலிலும் கையை கட்டி கொண்டு சூர்யா முன் பேசினார் என்னது இவர்தான் சூர்யாவா என்று வாய் அடைத்து நின்றனர் அங்க இருந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் பின் செக்யூரிட்டி கார்டு ராகேஷை பார்த்து என்ன தைரியம் இருந்தா இவர்கிட்டயே மரியாதை இல்லாம நடந்திருப்ப இப்பவே அவர்கிட்ட மன்னிப்பு கேளு நீ பண்ண தப்புக்கு இன்னைக்கு உன்னை சும்மா விட்டுறதா இல்ல என ராமலிங்கம் ராகேஷை கடுமையாக திட்ட ஆரம்பித்தார் தெரியாம பண்ணிட்டேன் கருணை காட்டுங்க இனிமே இந்த மாதிரி எந்த ஒரு தப்பு நடக்காம பாத்துக்கிறேன் காலில் விழுந்து கெஞ்சும் ராகேஷை பார்த்த மத்த செக்யூரிட்டி கார்ட் தங்களுடைய மூச்சை இழுத்து பிடித்துக் கொண்டு அடுத்து அவர்களுக்கு என்ன நடக்குமோ என்ற பயத்தில் நின்று கொண்டிருந்தனர் இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த சூர்யாவிற்கு நன்கு புரிந்தது அப்படி ஒன்னும் அவங்க பெருசா தப்பு பண்ணல அவங்கள மன்னிச்சு விட்டுருங்க அப்படி நீங்க அவரை தண்டிக்கணும்னு நினைச்சா நாள் சம்பளத்தை மட்டும் பிடிங்க அது போதும் தங்களுடைய வேலை போய்விடுமோ என்ற அச்சத்தில் இருந்தவர்களுக்கு சூர்யா இவ்வாறு கூறிய பின் தான் உயிரே வந்தது இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ராமலிங்கத்திற்கு ஆச்சரியமாக இருந்தது என்ன இன்னும் மசமசன்னு நின்னுட்டே இருக்கீங்க அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க என மிரட்டும் தோணியில் ராமலிங்கம் கூற உங்க நின்று கொண்டிருந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் வரிசையாக சூர்யாவின் காலில் விழவர அவர்களை தடுத்த சூர்யா நீங்க எல்லாரும் போய் உங்க வேலையை பாருங்க எப்போதும் பாத்து பார்த்து போடாதீங்க என அறிவுறுத்தி அனுப்பினான் பின் அவ்வளவு பெரிய பணக்காரரை வெகு நேரமாக வாசலிலேயே காக்க வைப்பது நல்லதில்லை என புரிந்து கொண்ட ராமலிங்கம் சூர்யாவை மேன்ஷனுக்குள் அழைத்துச் சென்றார் சூர்யா வருவதற்கு முன்பே வந்துவிட்ட வக்கீல் வாசுதேவன் மேன்ஷனுக்குள் உள்ளே காத்திருந்தார் சூர்யா வந்ததும் அவன் கேட்டதைப் போலவே மேன்ஷனை வாங்கிவிட்ட சந்தோஷத்தில் அவனை பார்த்தார் சூர்யாவிற்கு இந்த மேன்ஷன் மிகவும் பிடித்திருந்தது பிரீத்திக்கு மட்டும் இது தெரிந்தால் சந்தோஷத்தில் மிதப்பால் அவள் ஆசைப்பட்டு ரவிக்குமார் பல முறை வாங்க முடியாமல் போன இந்த மேன்ஷனை வாங்கியதில் சூர்யாவிற்கு பெருமையாக இருந்தது தன்னையே மறந்து மெய் மறந்து போனான் எவ்வளவு நேரம் பால்கனியில் நின்று கொண்டிருந்தான் என்று அவனுக்கே தெரியவில்லை அப்பொழுது தனது அருகே ராமலிங்கம் வந்து நிற்பதை கவனித்தான் நான் அவங்க கிட்ட அவனு கேட்கலாமா என்று சூர்யாவின் கேள்வியே ராமலிங்கத்தை கதிகலங்க வைத்தது கேளுங்கள் என்று சொல்லும் விதத்தில் தலையை ஆட்டினார் இவ்வளவு அழகான இந்த இடத்துல ஏன் ஒரே ஒரு மேன்ஷன் மட்டும் இருக்குது ஊட்டியில முக்கிய அரசியல் புள்ளில இருந்தும் ஏன் இந்த பகுதி டெவலப் ஆகாம இருக்கு மேலும் டெவலப் பண்ணலாம்ல என்று சூர்யா கேட்டான் அதுக்கு மேல கட்டுறதுக்கு ஆசை இருந்தாலும் கட்டுறதுக்கு தெம்பும் பணமும் இல்லாததுனால ஒன்னும் செய்ய முடியல என்று கூறினார் சிறிது நேரம் அமைதியாக இருந்த சூர்யா நான் ஹெல்ப் பண்றேன் பணம் எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கோங்க என்று சூர்யா கூற பெரிய அதிர்ஷ்டம் அவனை தேடி வந்திருக்கிறது என்று ஒன்றிற்கு இரண்டு முறை தன்னைத்தானே கிள்ளி பார்த்து கொண்டு இது நிஜம்தானா என்று சோதித்து பார்த்தான் பேசிக்கொண்டே டைமை பார்த்த சூர்யா வெடுக்கென்று எழுந்து நின்றான் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு இது தொடர்பா நீங்க என்னோட வக்கீல் வாசுதேவன் கிட்ட பேசிக்கோங்க என்று சட்டென்று அங்கிருந்து கிளம்பினான் சூர்யா சூர்யாவின் செயல்கள் மற்றும் நடத்தை மீது ராமலிங்கத்திற்கு சந்தேகம் வந்தது இவ்வளவு பெரிய சொத்துக்கு சொந்தக்காரனா இருந்துட்டு எப்படி இவ்வளோ சாதாரணமா இருக்க முடியும் எங்கேயோ இடிக்குதே என்று யோசித்தார் சூர்யா அங்கிருந்து கிளம்பிய சற்று நேரத்தில் வக்கீல் வாசுதேவனுக்கு இருந்து அழைப்பு வந்தது அங்கு நடந்த அனைத்தையும் வாசுதேவன் சக்கரவர்த்தியிடம் கூறினார் சூர்யா செய்த காரியத்திற்கு கண்டிப்பாக மறுப்பு தெரிவிப்பார் என்று நினைத்தார் ஆனால் பற்றி எதுவும் கூறாமல் சூர்யாவுக்கு கோஸ்ட் செக்யூரிட்டி என்று மட்டும் கூறி போனை வைத்தார் வாசுதேவனுக்கு இந்த ஒரு விஷயம் ஆச்சரியமாக இருந்தது அதே சமயம் தன்னுடைய ஆபீஸ் வாசலில் முன்னே சூர்யாவிற்காக நீண்ட நேரம் காத்திருந்தால் பிரீத்தி நேரம் சென்று கொண்டே இருந்தது ஆபீஸில் உள்ள அனைவரும் சென்று விட்டனர் சூர்யா வரும் திசையை பார்த்து வெகு நேரம் காத்திருந்த பிரீத்தி அங்கிருந்த ஒரு பெஞ்சில் சென்று அமர்ந்தாள் எப்பொழுதும் ஆபீஸ் முடியும் முன்னரே சூர்யா அவளுக்காக வாசலில் காத்திருந்து அழைத்துச் செல்வான் ஆனால் இன்று நெடுநேரம் ஆகியும் சூர்யா வராததால் பலமுறை அவனுக்கு கால் செய்தாள் சூர்யா வருவானா இல்லை நானே சென்று விடுவா என்ற யோசனையில் ஒரு காலில் முன்னும் பின்னும் வைத்தவாறே நின்றிருந்தாள் அப்பொழுது இங்க பாருடா யார் நிக்கிறான் ஊட்டியோட பேரழகி பிரீத்தி என்ன உன்னோட பர்சனல் அசிஸ்டன்ட் சூர்யா உன்னை பிக்கப் பண்ண வரன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கியா என்ற குரல் கேட்டதும் பிரீத்தியின் முகம் கோணலாக மாறியது அந்த குரலுக்கு சொந்தக்காரி தன்னுடைய பெரிமாவின் மகள் சந்தியா என்று சொல்லாமலே அவள் கண்டுபிடித்து விட்டாள் பிரீத்தி அவளை கண்டு கொள்ளவே இல்லை அவளை கண்டு கொள்ளாமல் நின்று கொண்டிருந்த பிரீத்தியை பார்த்த சந்தியாவிற்கு மேலும் அவளை சீண்டி பார்க்க வேண்டும் என்று தோன்றியது சில சமயம் விதி எப்படி விளாடும்னு யாருக்கு தெரியும் நம்ம எல்லாம் சின்ன பொண்ணா இருந்தப்போ எப்பவுமே உனக்கு தான் எல்லாமே பெஸ்டா கிடைக்கும் உங்க அப்பாவை விட பெரிய பணக்கார பையனுக்கு தான் என்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பன்னு உங்க அம்மா ஊருக்குள்ள தம்பட்டை அடிச்சிட்டு இருந்தாங்க ஆனா இப்ப பாரு ஒரு அனாதைய கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு உன் நிலமா ஆயிடுச்சு பிரீத்தி ஒரு வார்த்தை கூட பேசாமல் தன்னுடைய உதடுகளை இறுக்கமாக மூடிக்கொண்டாள் வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிறது ஒரு தனி சொகந்தான் சோறு சாப்பிட்டுட்டு பொண்டாட்டிக்கு சேவை பண்ணிட்டு தெரியலாம்ல என சந்தியா பேசிக்கொண்டே போக ஒரு கட்டத்தில் பிரீத்தி கத்த ஆரம்பித்தாள் போது நிறுத்து இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாத என் புருஷன் எனக்கு சேவை பண்றாரு பண்ணாம போறாரு இத தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற அச்சோ தப்பா புரிஞ்சுக்கிட்டியா பிரீத்தி ரொம்ப சாரி இதெல்லாம் நான் சொல்லல ஊருக்குள்ள சொல்லிக்கிறாங்க அதான் நான் உன்கிட்ட இப்ப சொன்னேன் வேணும்னா அதை மாத்திரத்துக்கு தன் பல்லை கடித்து கொண்டாள் விட்டால் அங்கேயே சந்தியாவை அடித்து விடுவாள் போல கோபத்தில் அவள் முகம் சிவந்தது மேலும் சூர்யாவை பற்றி இழிவாக பேசிக்கொண்டே போனாள் இவளிடமிருந்து பிரீத்தியை காப்பாற்றுவது போல காரில் இருந்து வந்து இறங்கினான் விவேக் வனிதாவின் அண்ணன் மகனாகிய விவேக் ஒரு பெரிய சாப்ட்வேர் கம்பெனியில் சிஇஓ ஆக இருக்கிறான் சூர்யாவை விட படிப்பிலும் வேலையிலும் பெரிய இடத்தில் இருந்தான் சந்தியா கார் வந்து நின்றதை பார்த்ததும் சந்தோஷத்தில் குதித்தாள் தன்னுடைய கணவன் தன்னை அழைத்து போக வந்திருக்கிறார் பெரிய கம்பெனியின் சிஇஓ தனக்காக எதையும் செய்வார் என்பது போல பேசிவிட்டு கர்வமாக அங்கிருந்து கிளம்பினாள் காரில் இருந்தபடி தன்னுடைய கண்ணாடி கதவை திறந்து பிரீத்தியை பார்த்தான் விவேக் அந்த வேலைக்காரன் மட்டும் இல்லனா இப்போ பிரீத்தியை நான் தான் கல்யாணம் பண்ணிருப்பேன் தனக்கு தானே பேசிக் கொண்டான் பிரீத்திக்கும் தான் திருமணம் நடக்கும் என்று அனைவரும் நினைத்துக் கொண்டிருந்தனர் ஆனால் சூர்யாவை திருமணம் செய்து அவளுக்கு இருந்த சந்தியாவை இல்லாமல் திருமணம் செய்து கொண்டான் விவேக் அப்போது அங்கு ஒரு கால் டாக்ஸி வந்து நின்றது அதிலிருந்து சூர்யா இறங்கினான் பிரீத்தி மேடம் சாரி சாரி ரொம்ப லேட் ஆயிடுச்சு கிளம்பலாமா கால் டாக்ஸியிலிருந்து தன்னுடைய வேர்வையை துடைத்துக் கொண்டு பிரீத்தியை நோக்கி நடந்து சென்றான் பிரீத்தியின் பையை வாங்கி கொண்டு கால் டாக்ஸியை நோக்கி சென்றவனை சூப்பர் பணக்கார வீட்டு மாப்பிள்ள இப்ப கால் டாக்ஸி ஓட்டுறாரா என சந்தியா காரில் அமர்ந்தபடி சூர்யாவிற்கு கேட்கும்படி சத்தம் போட்டு கேட்டாள் இந்த மூன்று வருடத்தில் சந்தியா இதைவிட பல விதமாக சூர்யாவை பேசியிருக்கிறாள் நான் கால் டாக்ஸி ஓட்டுறேன் இல்ல ரிக்ஷா ஓட்டுறேன் இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டான் சூர்யா என்ன தைரியம் இருந்தா என்ன பார்த்து திமிரா பேசுவ என காரில் இருந்து இறங்கிய சந்தியா சூர்யாவை பார்த்து கையை ஓங்க அவள் கையை பிடித்து முறுக்கி அவள் கண்ணத்தில் பலார் என ஓங்கி அரைந்தாள் என்னோட புருஷனை பேசுறதுக்கு யாருக்கும் உரிமை இல்ல என கூற அதிர்ச்சியில் உறைந்து வேகமாக காரின் உள்ளே சென்று அமர்ந்தாள் காரின் உள்ளே சென்று சந்தியாவை பார்த்து சூர்யா இதுதான் உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங் இனிமே நீங்க பிரீத்தி மேடம் கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது என எச்சரித்து விட்டு பிரீத்தியின் கையை பிடித்துக்கொண்டு கொண்டு அங்கிருந்து கிளம்ப தயாரானான் சூர்யா பிரீத்திக்கு ஒன்று மட்டும் புரியவில்லை எப்பொழுதும் அமைதியாக இருக்கும் சூர்யா இன்று ஏன் இப்படி உணர்ச்சி வசப்பட்டான் என்று இருந்தாலும் ஒரு அவளுக்கு சந்தோஷமாக இருந்தது தனக்காக சூர்யா எதிர்த்து நின்றது அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது அப்பொழுது மின்னல் வேகத்தில் கார் ஒன்று வேகமாக அவர்கள் முன்னே வந்து நின்றது காரில் இருந்து கருப்பு நிற சட்டை அணிந்த ராமலிங்கத்தின் பிஏவை பார்த்த சந்தியாவும் விவேக்கும் சந்தோஷமானார்கள் அவரை பார்க்க தான் வந்திருக்கிறார்கள் என்று சிரித்த முகத்துடன் அவரை நோக்கி சென்றனர் ஆனால் அவரோ இவர்களை தாண்டி சூர்யாவை நோக்கி நடந்து சென்று அந்த கார் சாவியை சூர்யாவிடம் கொடுத்து சார் சார் ராமலிங்கம் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு சொன்னாரு மத்த எல்லாத்தையும் போன்ல பேசிக்கலாம்னு கேட்ட அனைவரும் குழம்பி போயிருந்தனர் ஊட்டியில் ராமலிங்கத்தை சந்திக்க பல நாள் காத்திருக்க வேண்டும் தன்னுடைய கண்களை பல முறை கசக்கி கொண்டு பார்த்தான் விவேக் பிரீத்தியும் அதே நிலைமையில் தான் இருந்தாள் யார் இவங்க சூர்யாவுக்கு ஏன் விலமுயர்ந்த காரை கொடுக்கறாங்க